வணக்கம், என் பேர் Hanvitha. நான் கத்தாரன்னு பேசுகிறேன். நான் கிரேட் டூ படிக்கிறேன். நான் இப்போ அழ. வள்ளியப்பா எழுதின கதை சொல்ல போகிறேன். திரும்பி வந்த மான்குட்டி. வாங்க கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊர்ல ஒரு காட்டுல ரெ- ரெண்டு மான் இருந்துச்சு. ஒன்று வந்து அம்மா மான், இன்னொன்று வந்து குட்டி மான். அம்மா மான் சொல்லிச்சு, நீ வந்து எங்கோ போகக்கூடாது, நீ வந்து என் கூடயே இருக்கணும். அப்போ அப்போ குட்டி மான் சொல்லிச்சு, ஏம்மா? அம்மா மான் சொல்லிச்சு, ஏன்னா நானும் என் மாதிரி சின்ன வயசுல இருக்கும் போல நானும் எங்கள் அம்மா அப்பாவும் விட்டு தூரமாக போயிட்டேன் காட்டில். அப்புறமா நான் ஒரு வலையில மாட்டிட்டேன். அப்போ அப்போ வந்து ஒரு வேட்டைக்காரங்க வந்து என்னை தூக்கிட்டு பணக்காரங்க வீட்டில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே ரொம்ப பெருசாக இருந்துச்சு வீடு, ரொம்ப பெருசாக இருந்துச்சு, அழகான தோட்டமாக இருந்துச்சு. அப்புறமா பொண்ணும் பையனும் அஹ், ரொம்ப குடிச்சு குடிச்சு சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் அந்த மானு அம்மா மான் சந்தோஷமே இல்லை. சாப்பாடு தந்தாங்க, தண்ணி தந்தாங்க, வித விதமாக சாப்பாடு தந்தாங்க. ஆனால் நான் சாப்பிடவே இல்லை. ஏன்னா கயிறு வேற கட்டி போட்டிருக்காங்க, குடிக்கவே முடியல, சந்தோஷமா இருக்க முடியல. அப்படியே சோலோவாக இருந்தேன். ஒரு நாள் ஒரு நாள் எனக்கு சோலோவாக இருந்துச்சு. அப்போ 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 என்ன அப்போ வந்து அஹ், ஒ- ஒருவங்க கூப்பிட்டு அஹ், அஹ், சாப்பாடுலாம் கொடுத்தோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு அந்த அஹ், அம்மா மானுக்கு. அஹ், ஒரு நாள் அந்த மான் அஹ், அம்மா மான் சோ சோலோவாக ஆயிட்டு. அப்போனா ம், அந்த பொண்ணு சொன்ன அப்பா கிட்ட, அப்பா அப்பா, அம்மா மான் சோலோவா இருக்குது, நம்ம வந்து பேசாம நம்ம காட்டுல போய் வித்துட்டு வந்தா அது ரொம்ப சந்தோஷமா குடிச்சு குடிச்சு விளாடும், சாப்பாடு சாப்பிட்றோம், ரொ- நல்லா அஹ், விளாடும். அப் அப்போ அப்பா அப்பா வந்து திங்க் பண்ணாங்க. அப்போனா சரி நீட்டு சொல்லிட்டு மானு மானில் வந்து காட்டில் வித்துட்டு வந்துட்டாங்க. அப்போனா குட்டி மான் சொல்லிச்சு, அம்- ஓ அம்மா, இதுவா உங்க கடை, அப்போ அம்மா சொல்லிச்சு, ஆமாம் நீனும் தொலைஞ்சு போனால் நான் நானும் கஷ்டப்படுவேன் அம்மாமா சொல்லிச்சு. ஒரு நாள் ராத்திரி அம்மா மானும் குட்டி மானும் மற்ற எல்லா மானும் தூங்கிட்டு இருக்கும் போதுல குட்டி மான் எழும்பிட்டு, இதுதான் சரியான நேரம், நான் வந்து பணக்காரங்க வீட்டில் போனால் சாப்பாடு தருவாங்க, தண்ணி குறுக்குவாங்க, கெட்டி பிரிச்சிருக்குவாங்க. ஆனால் குட்டி மான் யோசிச்சிச்சு. அப்புறமா ஓடி போயிட்டே இருந்துச்சு. போயிட்டு இருக்கும் போதுல அப்புறம் முயல் வந்துட்டு இருந்துச்சு, ஓடி வந்துட்டே இருந்துச்சு. அப்போனா மான் சொல்லிச்சு, முயல் அண்ணா முயல் அண்ணா எங்கே போறீங்க? அப்புறம் முயல் சொல்லிச்சு, நானும் நானும் என்னை ஒரு நம்பவும் இருக்கும் போல காட்டுல ஒரு வேட்டைக்காரங்க என்னை பிரிச்சுட்டு ஒரு பணக்காரங்க வீட்டில் கூட்டிகிட்டு போய் அங்கே அங்கே நான் நல்லாட்டனா இருந்தேன். ஆனால் ஆனால் சாப்பாடெலாம் கொடுத்தாங்க, தண்ணியெலாம் கொடுத்தாங்க, ஆனால் அந்த சாப்பிடலண்ணா. ஒரு நாள் விருந்தாங்கி வாங்க சாப்பிட்டுருக்கு. அப்புறம் அப்போ வந்து விருந்தாங்கி வ வர உடனே அப் அப்போ வந்து அந்த பணக்காரங்க வந்து முயல் ஒரு நம்ம வெட்டிட்டு சாப்பிட்டுட்டாங்க. அப் இன்னும் இன்னொன்று நாளும் அதே மாதிரி தான் திரும்பி விருந்தாங்கி வந்தாங்க. அப்புறமா என்னை வெட்ட போகும்போதுல அந்த ஒரு பொண்ணு வந்து என்னை தூக்கிட்டு காதில் விட்டுட்டு வந்துட்டான். நீங்கள் இருந்து போ, நீங்கள் இருந்து போ அள்ளுட்டு. அப்புறம் அப் முயலுக்கு ரொம்ப சோகமாக இருந்துச்சு. குட்டி மான் சொல்லிச்சு, மனுஷனெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்களே, புலி சிங்கம்லாம் சாப்பிடுவாங்களே அந் அந்த குட்டி மான் சொல்லிச்சு. அப்புறம் முயல் சொல்லிச்சு, இல்லை இல்லை இல்லை, மனுஷங்களும் சாப்பிடுவாங்க, புலியும் சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. அப்போனா மானுக்கு மானுக்கு தெரிஞ்சிச்சு, இது நல்லா வேலை நீ சொல்லிட்டேன் முயல் முயல் அண்ணா. நான் நான் இப்போனா நான் ஒரு பங்களா வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன், ஒரு பணக்காரங்க வீட்டில் இருக்க சாப்பாடுலாம் கொடுப்பாங்கன்னுட்டு.
அஹ் நன்றி. அப்புறமா அந்த குட்டி மான் ஓடி ஓடி, இதுதான் தப்பு, நான் வந்து அஹ், அம்மா கிட்ட அஹ், ஓ- கேட்காமல போயிட்டேனே, இது தப்பு, அஹ், என்னை பி- என்னை கொண்டு சாப்பிட்ருவாங்களே அப்படி ஓடி ஓடி போயிட்டு அப்போ அப்புறம் அம்மா கிட்ட சேர்ந்துட்டு சந்தோஷமா இருந்தாங்க. நன்றி, வணக்கம்.